வந்து சின்ன வயசுலேருந்து சாமி கும்பிட்றோங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர் திடீர்னு ட்ரெண்டிங்கில் சாமி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி என்ற அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்க வீடியோ விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Broz Astrology YouTube, TikTok, Facebook, இன்ஸ்டாகிராமை follow பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு கேள்வி கேள்வியில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. Sir, recently I see my jatagam. They ask to ask me to put ask me to do parigaram Kadagam Ayilyam Dhanusu Lagnam. They ask me to put vilakku for Varahi Amman, Ayilya Nakshatram and Bhairavar, Narasimhar. Okay, ஹோனஸாக உங்களை கேட்குறேனே, எனக்கு தெரியல இந்த கேள்விக்கு வந்து எனக்கு எனக்குள்ளே இருக்கிற ஒரு கேள்விங்க. நம்ம ப்ரீவியஸில் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து சாமி கும்பிட்றோங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர் திடீர்னு ட்ரெண்டிங்கில் சாமி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரெண்டிங் சாமி உங்களுக்கு யார் தெரியுமா? ஒரு காலத்தில் பிரத்யங்கா தேவி திடீர்னு வந்தாங்க. ஓகேங்களா? அது சாமியெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை, பட் இந்த ட்ரெண்டிங் சாமியாக வராங்களே அப்படின்றது ஒரு மாதிரி ஒரு அந்த பிரத்யங்கா அப்படியே அந்த விஷயம் முடிஞ்சது. இப்போ வாராகி அம்மன் போய்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு அஞ்சு வருஷத்தில் புது அம்மன் ஒருத்தவங்க வருவாங்க, அதுக்கப்புறம் ஒரு பழைய அம்மன் வந்துடுவாங்க. சரி, கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் என்னமோ செய்யுங்க, எப்படி வேணாலும் விளக்கு செய்யுங்க, என்ன செய்யுங்க. அந்த காய்கறியில் வாழைப்பழத்தில் விளக்கு போட்டாச்சு, பரங்கிக்காயில் போட்டாச்சு, பூசணிக்காயில் போட்டுச்சா, எலுமிச்சைக்காயில் போட்டிங்க. ஆரம்பத்தில் நான் பார்த்ததெல்லாம் அந்த காலத்துலேருந்து எலுமிச்சைக்காயில் போட்டிங்க, ஓகே. அதுக்கப்புறம் பாவக்காயில் போட்டிங்க, ஆரஞ்சு பழத்தில் போட்டிங்க. கடவுள் மனுஷனுக்கு சில அமைப்புகளை சாப்பிட கொடுத்துருக்காங்கன்ற நாலேஜ் வந்து நிறைய இடத்துல தேவைப்படுதோ நம்ம சமுதாயத்துக்குன்ற மாதிரி இருக்கும் சில கோயிலில் சில விஷயத்தை பார்க்கும்போது. ஓகேங்களா? விளக்கு போடுறதுக்கு தான் அழகாக மண் விளக்கு அருமையான அமைப்பில் கொடுத்துருக்காங்களேங்க. அதை விட்டுட்டு வாழைப்பழத்தை குடஞ்சி போட்டுக்கிட்டு, பாவக்காவை போட்டுக்கிட்டு, இதை போட்டுக்கிட்டு, பூசணிக்காவை போட்டுக்கிட்டு, இதெல்லாம் ஏன் யார் கண்டுபிடி கேட்டாக்கா அதை ஒருத்தர் யூடியூப்பில் கண்டுபிடிச்சிருப்பாரு. அவர் சும்மா ட்ரெண்டிங்கில் அன்னைக்கு ஒருத்தர் இந்த மாதிரி என்ன இந்த தயிர் வடை சாப்பிடுங்கன்னு ஒருத்தர் சொன்னது, குட் டே பிஸ்கட் சாப்பிடுங்க அந்த நாள் நல்லா இருக்கும்னு சொன்ன கெத்தக்கறி பரிகாரத்துக்குள்ளே இதெல்லாம் ஓகே. என்னங்க பண்ணோம்? விளக்கு ஒளி ஏற்றுவதுன்றது இந்து மதத்தினுடைய அமைப்பு. நான் ஜோசியத்தை ஆரம்பித்ததுலேருந்து இந்த சில விஷயத்தை ஜோதிடத்தையும் சொல்கிறேன், அதனோடு சேர்ந்து சில வேறு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சொல்லக்கூடிய அமைப்பில் சரி உங்களுக்கு தான் அழகாக ஒரு அகல் விளக்கு கொடுத்துட்றாங்களே, அந்த அகல் விளக்குல நெய் போட்டு விளக்கேற்றுங்க, அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் போட்டு விளக்கேற்றுங்க, நல்லெண்ணெய் வைத்து விளக்கேற்றுங்க. இது கூட நல்லெண்ணெய் போட்டு விளக்கேற்றுனா நல்லது, நெய் போட்டு விளக்கேற்றுனா நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? யாருக்கு நல்லதுன்னு தெரியுமா? என்வாயர்மெண்ட்டுக்கு நல்லதுங்க. காற்று கெட்டு போகாது, இது கெட்டு பொல்யூஷன் வராது. இந்த ரெண்டு எண்ணெயில் நீங்கள் விளக்கு போட்டால் நல்லது தானே. இதைத்தான் அவங்க சொல்ல போய் நம்ம திருப்பி நல்லது நம்பர் அடிக்குது, கீச்சன் தொங்குதுன்னு சொல்லி இப்படி ஆயிட்டோம். சரி, இந்த இடத்துல இதெல்லாம் செய்யலாமாங்க? என்னத்தான் எண்ணெயை பூசிக்கிட்டு உருண்டாலும் ஒட்டுற விஷயம் ஒட்டும். நான் பேசுகிற விஷயம் உங்களுடைய புதனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு புரியக்கூடிய விஷயம். இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீ யாரையா பண்ணி பார்த்துருக்கணும்ல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கோவிடில் கூட ஸ்பெஷல் பர்மிஷன், ஏன்னா நான் இருக்கிற அந்த இண்டஸ்ட்ரி வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி மாதிரியான விஷயங்கள்ன்றதால அந்த டைமில் கூட எங்களுக்கு எக்ஸஸ் இருந்துச்சு வெளியில் போக. அப்போ கூட காலையில் மத்தியானம் ராத்திரி ஒரு கோயில்னு மூணு கோயில் போயிருக்கேன் என்னோட அஷ்டம சனியில். அஷ்டம சனி நடந்து முடிஞ்ச பிறகு நடு ரோட்டுக்கு வந்து மிச்சம் நின்று தான் மிச்சம். அப்போ விளக்கு போட்டதெல்லாம் காசுக்கு தண்டமாக போச்சுன்றது எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. இது நீங்கள் பரிகாரம் விளக்குன்னு கேட்டனால சாமி கும்பிடுங்க, எல்லா விஷயமும் பண்ணுங்க, காய்கறிகளை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். இதெல்லாம் வேலை செய்யாதாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பிறந்து வளர்ந்து வந்த காலங்களில் பெருதெய்வ அமைப்புகள்லையும் சரி, பெருதெய்வங்கள் அப்படின்னா முருகன், விநாயகர், சிவன், விஷ்ணு இந்த கேட்டகரி. சிறு தெய்வ அமைப்புகள் அப்படின்னா காவல் தெய்வம்னு சொல்லக்கூடிய முனீஸ்வரர், மதுரை வீரர், இந்த மாதிரியான காவல் தெய்வம், பெரியாச்சி அம்மன், இவங்கெல்லாம் ஆதி காலத்துலேருந்து இருந்தவங்க. இப்போ சடன் சடனாக ட்ரெண்டிங் சாமிங்கெல்லாம் கபு கபு கபுன்னு கிளம்பி வரும்போது தான் நம்ம மக்கள் எந்த பக்கம் திசை திரும்புகிறாங்க அப்படின்றத நீங்களே பாருங்களேன். ஏங்க உங்களுக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும்ன்றது ஜோதிடம் இல்லைங்க. எனக்கு அறுபது வெள்ளியில் நம்பர் அடிச்சிருச்சு, எண்பது வெள்ளி கிடச்சிருச்சு, அறுபது வெள்ளி எண்பது வெள்ளி வாழ்க்கையாங்க, இன்னும் அறுபது வெள்ளி எண்பது வெள்ளி வாழ்க்கைன்னு நினைக்கிறவங்க அப்படின்னாக்கா நீங்கள் நிறைய விஷயம் உங்களை முன்னேற்றிக்க வேண்டிய சில அமைப்புகள் இருக்குது. அறுபது வெள்ளி எண்பது வெள்ளி லை லைஃப் இல்லைங்க. ஓகேங்களா? எனக்கு இதுக்கு வேறு என்ன சொல்லணும்னு தெரியல. இது ஜோசிய சம்மந்தப்பட்ட கேள்வியும் இல்லை. சரிங்களா? நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.